ஜூனியர் உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் வென்று ஆறாவது முறையாக சாம்பியன் பட்டம் வெல்லும் முனைப்பில் உள்ளது இந்திய அணி. கடந்த கால வரலாற்றை மாற்றி பழி தீர்க்க ஆஸ்திரேலியா போராடும் என்பதால் கோப்பை யாருக்கு என்ற எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது.
பத்தொன்பது வயதிற்குட்பட்டோருக்கான உலகக்கோப்பை கிரிக்கெட்டில் ஐந்து முறை கோப்பையை வென்று வெற்றிகரமான அணியாக திகழ்கிறது நடப்பு சாம்பியனான இந்தியா. இந்திய அணி தனது லீக் சுற்று, சூப்பர் ஆறு சுற்று, அரையிறுதி என அனைத்து போட்டிகளிலும் வெற்றி பெற்று தோல்வியை சந்திக்காத அணியாக உள்ளது. குறிப்பாக அரையிறுதியில் தென்னாப்பிரிக்காவை அதன் சொந்த மண்ணில் வீழ்த்தி இறுதிப் போட்டிக்குள் நுழைந்தது இந்திய இளம் படை. மறுபுறம் ஆஸ்திரேலிய அணியும் தோல்விகளை சந்திக்காமல் வெற்றிகளை குவித்து இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றுள்ளது. இதற்கு முன் கடந்த இரண்டாயிரத்து பனிரெண்டாம் ஆண்டு நடைபெற்ற ஜூனியர் உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் ஆஸ்திரேலியாவை அதன் சொந்த மண்ணில் தோற்கடித்து உன்முக்த் சந்த் தலைமையிலான இந்திய அணி சாம்பியன் பட்டம் வென்றது. இரண்டாயிரத்து பதினெட்டில் நியூசிலாந்தில் நடைபெற்ற உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் பிருத்திவி ஷா தலைமையிலான இந்திய அணி ஆஸ்திரேலியாவை வீழ்த்தி கோப்பையை வென்றது. அந்த வரிசையில் தற்போது மூன்றாவது முறையாக ஆஸ்திரேலியாவை இறுதிப் போட்டியில் எதிர்கொள்கிறது இந்திய ஜூனியர் அணி. உதய் சஹாரன் தலைமையிலான இந்திய இளம் அணி குல்கர்னி, முசிர்கான், சச்சின் தாஸ் என வலுவான பேட்டிங் வரிசை, களத்திற்கு ஏற்ப மாற்றிக்கொள்ளும் பந்துவீச்சு, ஃபீல்டிங் என அனைத்திலும் சூப்பர் ஃபார்மில் உள்ளது. அதேபோல் ஆஸ்திரேலியாவும் முழு பலத்துடன் உள்ளதால் கடந்த தோல்விகளுக்கு பழி தீர்ப்பதோடு நான்காவது முறையாக சாம்பியன் பட்டம் பெற முனைப்பு காட்டும் என்பதால் எதிர்பார்ப்பு கூடியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.